வணக்கம். என்னோட பேர் MohanRaj. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுக்கா மலப்பள்ளி ஊராட்சி. ஐயா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஐயா அவர்களுக்கு என் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மலப்பள்ளி பஞ்சாயத்தும் அக்ரஹார பஞ்சாயத்தும் சென்டரில் இருக்கும் அக்ரஹார மலை அடிவோரம் ஜெல்லி ஃபேக்ட்ரி உரிமையாளர் வந்து ஒரு அரை ஏக்கரா மேலே காட்டை ஆக்கிரமித்திருக்கிறாரு. அந்த மண்ணை வெட்டி வெளியே எடுத்துன்னு போயிருக்கிறாரு. அப்புறமா அவருக்கு சொந்த யூஸ்க்காக காட்டில் வந்து ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டி ரோடு 1 கிலோமீட்டர் ரோடு போட்டு இருக்காரு. இது வந்து ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம லட்சம்புரத்தில் வந்து இது மாதிரி ஹைவே வந்து ரோடு போகிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணாங்க. ஃபாரஸ்ட் மட்டும் அங்கே கொடுக்கல. ரொம்ப நாள் கழிச்சு பெரிய இப்போ போராட்டம் ஒரு இது பண்ணி அப்புறம் தான் அந்த ஹைவே வந்து நம்மளுக்கு கொடுத்தது லட்சம்புரத்தில். ஆனால் இங்கே ஒரு தனி ஒரு நபருக்காக எப்படி யார் பர்மிஷன் கொடுத்தது? மலப்பள்ளி பஞ்சாயத்து தலைவரும் கண்டுக்க மாட்டேங்கிறாரு, அக்ரஹார பஞ்சாயத்து தலைவரும் கண்டுக்க மாட்டேங்கிறாரு, அப்போ வட்டாட்சியும் கண்டுக்க மாட்டேங்கிறாரு, மாவட்டம் யார் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஐயா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இதை பார்த்து எங்களை நான் அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு சம்மந்தம் யார் யார் சம்மந்தப்பட்டாங்களோ அவங்களெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன். நான் வந்து நீங்கள் இந்த இது வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னா பசுமை தீர்ப்பாயத்துக்கு வந்து நான் கண்டிப்பாக பெட்டிஷன் போடுவேன். நான் கண்டிப்பாக போவோம், எல்லாரும் சேர்ந்து போவோம், சரிங்களா? அங்கே கோயில் இருக்குது, மேலே சீனிவாசன் பெருமாள் கோயில் இருக்கிறது. இப்போ வயநாடு என்னாச்சு பார்த்தீங்களா? கேரளாவில் மண்ணு சரிவாகி அந்த மாதிரி அந்த கோயில் போகிற ஜனங்க திடீர்னு ஒரு திடீர்னு ஏதோ ஒன்று ஆகி நிலநடுக்கம் ஆயிடுச்சுன்னா அப்போ என்ன பண்ணுவீங்க? இவர் நோண்டினே இருக்காரு, அது யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. எதனால கண்டுக்கல? மாவட்ட நிர்வாகம் ஐயா அவர்கள் உடனடியாக பார்வையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அங்கே வந்து ஒரு 50,000 மரக்கன்று மேலே நடலாம். அவ்வளோ இடத்து வந்து ஆக்கிரமிச்சிருக்காரு. மண்ணை எடுத்து வெளியே எடுத்துன்னு போயிருக்கிறாரு. அவர் சொந்த இதுக்கு யூஸ்க்காக ஒரு தனி அவருக்காக அவ்வளோ ஆக்கிரமித்திருக்கிறாரு. இது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஐயா வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். நன்றி. வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.